இன்று இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவையின் பதினெட்டாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இனிதே நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை துணைச் செயலாளர் பவித்ரா
என்றால் அவர் பிஆர் என்று சொல்லலாம். நாம் ஒரு கூட்டம் முடிந்து ஊர் சென்றவுடன் காலையில ஐயா ஊர் போயிட்டீங்களா, எந்நேரம் போனீங்க, சாப்பிட்டீங்களா என்று ஒரு தந்தையாகவும் ஒரு தாயாகவும் இருந்து கொண்டு நம்மளையெல்லாம் ஊக்கப்படுத்தி ஜல்லிக்கட்டு பேரவையின் தலைவர் மட்டுமல்லாமல் ஒரு குடும்பத்தின் சகோதரன், தாய் தந்தையாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழும் காந்தியாகவும் அவரை நாம் நேசித்துக் கொண்டிருக்கின்றோம். பார்த்தசாரதி சொன்ன மாதிரி நம்ம வந்து அவரை வந்து அடுத்த ஒரு நாம ஒரு போஸ்ட் வைக்கும் போது அவர் சொன்ன மாதிரியே நம்ம வழிநடத்தினால்தான் அவருக்கெல்லாம் நாம ஒரு மரியாதை செலுத்துற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஐயா வேண்டுதலுக்கு கிணங்கி திருப்பூர் மாவட்டம் அழகுமலை அழகுமலையில் வரும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி.